India பாகிஸ்தான் போட்டி என்றாலே போதும் உலக மக்கள் அனைவரும் டிவி முன் அமர்ந்து விடுவார்கள். ஏனென்றால் அதில் அந்த அளவிற்கு சுவாரஸ்யம் இருக்கும். இதற்கிடையில் ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பரபரப்பான சூப்பர் போர் கட்டத்தை நோக்கி நகர்ந்துள்ளது. நடப்பு தொடரில் இன்று இரண்டாவது முறையாக பாகிஸ்தானை எதிர்கொண்டது இந்திய அணி. இந்த போட்டியில் பாகிஸ்தான் வீரர்களின் செயல் கொஞ்சம் ஓவராக இருந்தது. இந்த போட்டியின் போது பாகிஸ்தான் பந்துவீச்சாளர்கள் இந்திய வீரர்களை வார்த்தைகளாலும் சைகைகளாலும் சீண்ட முயன்றனர். ஃபர்ஹான் முப்பத்தி நான்கு பந்துகளில் ஐம்பது ரன்களை எடுத்தார். அரை சதத்தை எட்டிய அவர் இதன் பின்னர் பேட்டை துப்பாக்கி போல பிடித்து கன்ஷாட் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் ஹாரிஸ் ரவுப் எல்லைக்கோட்டு அருகே ஃபீல்டிங் செய்தபோது இந்திய ரசிகர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் Virat Kohli அடித்த சிக்ஸரை நினைவுபடுத்தி கோலி கோலி என்று முழக்கமிட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த ரவுப் ரசிகர்களை நோக்கி ஆறுக்கு பூஜ்ஜியம் என்று சைகை காட்டினார். இது கடந்த மே மாதம் நடந்த ராணுவ மோதலில் பாகிஸ்தான் ஆறு இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக கூறப்படுவதை குறிப்பதாக சர்ச்சை எழுந்துள்ளது. மேலும் விமானம் சுட்டு வீழ்த்தப்படுவதைப் போல அவர் நடித்து காட்டிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. உண்மையில் பாகிஸ்தான் இந்திய போர் விமானங்களை வீழ்த்திய ஆதாரம் எதுவும் இல்லை. எனினும் பாகிஸ்தான் ராணுவம் சொல்லி வரும் பொய்யைத்தான் ஹாரிஸ் ரவுப் ஆறுக்கு பூஜ்ஜியம் என சைகை செய்திருக்கிறார். அதேபோல ஒருமுறை ஹாரிஸ் ரவுப் போர் விமானம் போல சைகை செய்தும் காட்டினார். போட்டியில் திறமையை காட்டாமல் கையில் சைகை செய்து பாவ்லா காட்டினார் ஹாரிஸ் ரவுப். இந்த போட்டிக்கு பிறகு பேசிய AbhishekSharma, பாகிஸ்தான் வீரர்களின் ஆத்திரமூட்டும் செயல்கள் தனக்கு பிடிக்கவே இல்லை என்றும் அதனாலேயே பேட்டிங்கில் ஆக்ரோஷமாக விளையாடி அவர்களுக்கு பதிலடி கொடுக்க நினைத்ததாகவும் கூறினார். அதேபோல போட்டிக்கு பிந்தைய செய்தியாளர் சந்திப்பில் பேசிய இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ், India பாகிஸ்தான் இடையிலான போட்டிகளை இனி ரைவல்ரி, அதாவது எதிரணிகள் மோதும் போட்டி என்று கூற வேண்டாம் என்று குறிப்பிட்டார். பதினைந்து போட்டிகளில் எட்டுக்கு ஏழு என முடிவுகள் இருந்தால் அது ரைவல்ரி. ஆனால் இங்கு பதிமூன்றுக்கு ஒன்று என்பது போன்ற நிலைமையில் இது ஒரு போட்டியே அல்ல என்று அவர் காட்டமாக தெரிவித்தார். இந்த வெற்றி சூப்பர் போர் சுற்றில் இந்தியாவின் நிலைமையை மேலும் வலுப்படுத்தியிருக்கிறது. மேலும் பாகிஸ்தானை கிழித்து தொங்கவிடும் வகையில் AbhishekSharma, நீங்கள் பேசுகிறீர்கள், நாங்கள் வெற்றி பெறுகிறோம் என்றும், சுப்மன் கில் உங்கள் ஆட்டம் பேச வேண்டுமே தவிர நீங்கள் இல்லை என்றும் பதிவு செய்துள்ளனர். ஏற்கனவே களத்தில் இரு வீரர்களும் பாகிஸ்தானை வச்சு செய்த நிலையில் தற்சமயம் எக்ஸ் பதிவிலும் பாகிஸ்தானை கிழித்து தொங்கவிட்டிருக்கிறார்கள். இது உலக cricket ரசிகர்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது.